Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் sambar recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த sambar வந்து ரொம்பவே ஸ்பெஷல் சாம்பாருங்க. குறிப்பாக சொல்லணுன்னா விரத நாட்களில், விசேஷ நாட்களில் செய்யக்கூடிய sambar ரெசிபிங்க. இதில் வந்து பல விதமான காய் போட்டு செய்கிறதுனால இதை வந்து கதம்ப சாம்பார்னே சொல்லுவாங்க. பொங்கல் டைமில் எல்லார் வீட்லேயும் வைக்கக்கூடிய sambar. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாம். எந்த துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை தண்ணி வச்சு கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. பருப்பு கொஞ்சம் ஊற வச்சதான் நல்லா குலைவாக வெந்து வரும். அப்போ தான் சாம்பாரும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துடலாம். அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோ. குக்கரில் பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. நான் வந்து ஒரு 4 விசில் வச்சேன். ஊற வச்சுட்டு வேக வச்சாதான் பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வருங்க. அது மாதிரி நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே பெருங்காயம், சீரகம் எல்லாமே சேர்த்துட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து பருப்பு வேக வைக்கும்போது உப்பு சேர்க்க மாட்டேன். உப்பு சேர்க்காமல் வேக வச்சோன்னா பருப்பு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்த பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் மட்டும் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோடனேயே தக்காளி பழம் 3 பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சுருண்டு வந்தால் தான் sambar நல்லாயிருக்கும். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 6 விதமான காய் எடுத்து வச்சுருக்கேன். முள்ளங்கி, முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், அவரைக்காய், வாழைக்காய் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா காயும் போட்டு செய்கிறதுனால தான் இதுக்கு கதம்ப சாம்பார்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காயை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்து வதக்கிடலாம். காய் எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கினா தான் sambar நல்லா வாசமாக இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வதக்காமல் அப்படியே போடக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லா காயையும் போட்டுட்டேன். இப்போ நான் எடுத்துருக்கிற காய் எல்லாமே சேர்த்து ஒரு 1/2 கிலோ காய் வரைக்கும் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான சாம்பாரும் கூட. நம்ம நார்மலாக sambar வச்சோன்னா ஒரு காய் இல்லை 2 காய் போடுவோம். இதில் வந்து 8 விதமான காய் வரைக்கும் போட்டு நம்ம செய்யலாம். அதனால் பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து வேக வச்சுக்கோங்க.
இதுக்கு sambar பொடி சேர்த்துடலாம். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப sambar பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். காயும் குழம்பு பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த sambar. காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு அதுலேயே சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூட பருப்பு தண்ணி தவிர எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேருங்க. ஏன்னா நம்ம எல்லா காயும் போட்டிருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுருங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து அதை கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், sambar நல்லா கொதிச்சு வந்துருச்சு. Sambar வந்து எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு தாங்க sambar டேஸ்ட்டாக இருக்கும். Sambar கொதிக்க கொதிக்க நல்ல மணமாக இருக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ sambar கொதிச்சு வந்தோடனே இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியையும் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டிங்கன்னா நம்ம டேஸ்டான கதம்ப sambar ரெடி ஆயிடுச்சு. Sambar மட்டும் நல்லா கொதிக்க வச்சுருங்க. Sambar கொதிக்க கொதிக்க நல்லா மணம் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா தான் sambar டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம டேஸ்டான கதம்ப sambar ரெடி ஆயிடுச்சு. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நித்தின் ஹோம் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கதம்ப sambar.